கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை என்றும் கைகட்டி பதில் சொல்ல நிலையும் இல்லை. எனக்கு ஒரு இசை தெய்வம் நீதானையா. தினம் தினம் அவர் புகழை படிவோம் ஐயா. கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை. பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு. பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு. நாடும் நடப்பதெல்லாம் நாரதர் விளையாட்டு. நாரதர் விளையாட்டு. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஏழேழும் பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை. ஏழு மலை இருக்க எனக்கு ஒரு மனக்கவலை. கால்வண்ணம் மகளிருக்கு வாழ்வு தந்தது, கைவண்ணம் திரௌபதியில் மானம் காத்தது. மான்வண்ணம் திருமகளிர் வணங்க வந்தது. மணிவண்ண கருணை நம்மை மகிழ வைத்தது. மணிவண்ண கருணை நம்மை மகிழ வைத்தது. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? உடுவிடி அவள் கொடுத்த குசேலர் உறவு கொள்வார். உடுவிடி அவள் கொடுத்த குசேலர் உறவு கொள்வார். ஓரத்தில் ஏற்றி வைத்த குகனுடன் பிறப்பானார். தாழ்ந்து வைத்த பணங்களையே தந்தவள் தாழ்ந்தவளே. தருவதற்கொன்றும் இல்லை தலைவனையமையாகவே. தருவதற்கொன்றும் இல்லை தலைவன் எமையாதரி
ஏழு மலை இருக்க எனக்கு ஒரு மனக்கவலை,
ஈரேழு பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை.
பிறவிக்கோ எனக்கு ஒரு பயம் இல்லை.
ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? இதுதான் வேலிமலை சாரல். இந்த இடத்தை பகிர் பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம். வாட வாட. அப்படியா? கொடுத்தாரா? வாடா வாடா தம்பி. அதை கொடுத்துட்டு ஏன்னா ஒளிஞ்சிருக்கே, வாடா இந்த வாடா. சரி, ரொம்ப சொல்லாத தம்பி. ஆனா பொதுவாகவே ஊருக்கு ஆவியூர் கிராமத்தை போன்றவங்கள வாடா தம்பி, நல்லா இருக்கியா? சரி, உன் அப்பா மாதிரி குடிச்சு தெரியாம நல்லபடியா இருக்கிறான். ஆமா, இந்த குடிச்சு தர ஒழுங்கா போயிருக்கான். நீங்களா குடிக்காம கொள்ளாம பிள்ளைகளை நல்லா தலையை காய்ச்சி குடிச்சு நல்லபடியா இருங்க. பொதுவாகவே இந்த ஆவியூர் கிராமத்துல எங்க அண்ணன் ராசலிங்கம் வெட்டி ராசலிங்கம் அண்ணன், அங்கிட்டு ஸ்டாலின் அண்ணன், அவரு லட்சுமணன் அண்ணன், அவர் இருக்காரா? லட்சுமணன் அண்ணன், அவர் கொத்தாள கொலையாள கொத்தாளம், அவருக்கு இப்ப அழகா இருக்கார் கொத்தாள அண்ணன். இப்ப தமிழகம் முழுவதும் பவனி வருகின்ற அன்பு தம்பி கார்த்திகேயன், 4-5 பேர் இந்த கிராமத்துக்கு ஒரு பேரு புகழும் வாங்கி தராங்கன்னா உண்மையிலேயே ஆவியூர் கிராமம் பெரிய கிராமம். எனது அருமை அண்ணன் சிரிப்பு நடிகர் ஸ்டாலின் பாண்டியன் அண்ணா சார்பாக அப்படி மகன் பேர் என்ன? ஐயாத்துறையா? ஐயாத்துறை தம்பி அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் 100 அளித்துள்ள அன்பு உள்ளத்திற்கு என் சார்பாக, எங்களுடைய கலைக்குழு சார்பாக கலிகலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இருந்தாலும் மாமன்னர்கள் மருதுபாண்டியர் புகழை பாடி பிறகு கதைப்பாகும். மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மாமன்னர் மருதிருவர் நன்னாடு, மக்கள் மதித்திடுவோம் உன் புகழே என்றோடு.
மாமன்னர் வருவர் நம் நாடு.
பொன்னாத்தாடி புத்திரனங்கே அவர் பொக்கிஷமாய் இந்த மண்ணில் வாழ்ந்து காட்டவே.
காட்டவே பழனியப்பன் பிள்ளைகளா மருது பாண்டியே,
பழனியப்பன் பிள்ளைகளால் மருது பாண்டியே,
பழனியப்பன் பிள்ளைகளா மருது பாண்டியே, இதை மறக்கவில்லை மாமன்னர் புகழ் ஓங்குவே, இதை மறக்கவில்லை மாமன்னர் புகழ் ஓங்குவே.
மாமர் மருதிருவர் நம் நாடு.
மாமன்னர் மருதிருவர் நம் நாடு, மக்கள் மதித்திடுவோம் உன் புகழை இன்றோடு. மாமன்னர் மருதிருவர் நம் நாடு. வேலு நாச்சி அம்மையரே வளர்த்திட்ட தங்கம், அவர் வெற்றியோடு போதொடுப்பா வீரத்தின் சிங்கம்.
வேலுநாச்சன் என்றே வளர்த்திட்ட சிங்கம், அவர் வெற்றியோடு போர் புரிந்த எங்கள் தங்கம்.
வேலு நாச்சி அம்மையரே வளர்த்திட்ட தங்கம், அவர் வெற்றியோடு போதொடுப்பா வீரத்தின் சிங்கம். ஓடி வந்த ஊமத்துரைக்கு அடைக்கலம் தந்தார்,
ஓடி வந்த உமத்துரைக்கு அடைக்கலம் தந்தார்.
ஓடி வந்த ஊமத்துரைக்கு அடைக்கலம் தந்தார். அவர் உத்தமரா மருதிருவர் சந்தோஷம் கொண்டார், அவர் உத்தமரா மருதிருவர் சந்தோஷம் கொண்டார்.
மாமன்னர் மருதிருவர் நம் நாடு.
அண்ணன் தம்பி ஆண்டு வந்த அரமனை இருக்கு, அவர் ஆளில்லையோ என்ன செய்வோம் சிலைகளும் இருக்கு.
அண்ணன் தம்பி ஆண்டு வந்த அரமனைக்கு நம்மளுக்கு உலகத்துக்கு சிங்கம்.
மருது அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி ஆண்டு வந்த அரமனை இருக்கு, அவரால் இல்லையோ என்ன செய்வோம் சிலைகளும் இருக்கு. கட்டி காத்த குதிரை எல்லாம் காண வேண்டுமே,
கட்டி காத்த குதிரை எல்லாம் காண வேண்டுமே.
கட்டி காத்த குதிரை எல்லாம் காண வேண்டுமே. இது கவி கொடுத்தா சண்முக வேலை நினைக்க வேண்டுமே, இது கவி கொடுத்தா சண்முக வேலை நினைக்க வேண்டுமே.
மாமன்னர் மருதிருவர் நம் நாடு.
மாமன்னர் மருதிருவர் நம் நாடு, மதித்திடுவோம் உன் புகழை இன்றோடு. மாமன்னர் மருதிருவர் நம் நாடு. நன்றி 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 நன்றி.
இருந்தாலும் மாமன்னர்கள். ஆமா சரி, எத்தனை பாட்டு பாடுவோம்? தேவர் பாட்டு, மருதுபாண்டி பாட்டுக்கு பஞ்சமா பாடுவோம். அவர் சின்னசாமி வந்து பாட்ட பாட்டு
வேற மாற்ற அவரை கரம்பு, இவர் கரம்பு பாட்டு
என்னண்ணே நான் சொன்னேன். அதான் நம்மளும் நானும் ராமதான் சந்திக்காத ஆள் இல்லை.
நீ பாட்டுல குரல் சொல்லுவோம்.
சின்னசாமி என்ன, கந்தசாமி, எங்க அண்ணன் விட்டி என்ன, விட்டி ராசலிங்க, விட்டி என்ன, சின்னசாமி, கந்தசாமி, ஐயா கரம்பேன். நான் சந்திக்காத ஆள் இல்லை. நாங்கெல்லாம் முதல்ல கட்டப்ப ஆனாலும் நான் இப்பதான் வழி மாடத்துல கொஞ்சம் குறுகிய நாள் நான் வந்திருக்கேன். நானும் மச்சான் ராமதாஸ் போகாத ஊர்ல என்ன மச்சான்?
ஆத்தாடி
ஏன்னா உண்மையிலேயே தேவர் பாட்டு அதிகமா பாடினது முதல்ல எங்க அண்ணன் இடைச்செடி முருகேசன். முருகேசன் வந்து அதிகமான பாட்டு பாடினது. அதுக்கு பிறகு கடம்பூர் அண்ணன் கரம்பண்ண, சின்னசாமி, கந்தசாமி, எங்க விட்டி நிறைய பாடுவியா? விட்டி என்ன, ராசலிங்க என்ன நிறைய பாட்டு.
ஒரு மேடெல்லாம் கத்தி வச்சு ஓங்கிருக்காரு.
ஆமா, ஒரு டைம்னா தண்ணியை போட்டுட்டு கத்தி வெட்டு வந்தாப்புல நீங்க. நான் சொன்னேன், ஏப்பா தண்ணியை போட்டு சண்டை வர போப்பான்னு சொன்னேன். அப்படி தேவர் பாட்டுக்கு அதிகமா போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தெய்வீக திருமகன் ஐயா புகழை ஒரு பாடல். அதே ஐயா தர இப்பதானே சொன்ன
இப்பத்தானே நல்லா இருந்திய,
இப்பதானே சொன்ன உன்ட்ட
ஆள் பூரா காடு வாய்ச்சிட்டு வந்திருக்கு.
இப்பதானே கொஞ்சம் பொறுப்பா. என்னடா தெரியல தம்பியில நானே பத்தி ஜாலியா போய் என்னடா எப்படி வர முடியும்?
ஆமா,
என்ன பாட்டு பாட்டு பாடுறேன்.
மிச்சம் மிச்சாடி இப்பதான் சாப்பிட்டு வந்திருக்கேன்.
தங்க தமிழ்நாட்டினிலே தனி பெரும் தலைவரையா, தன்னை கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, நம்மளை எங்க விட்டு சென்றாரையா.
தங்கத்தமிழ்நாட்டினிலே தனிப்பெரும் தலைவரையா, தரணி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, நம்மளை தவிக்க விட்டு சென்றாரையா.
தங்க தமிழ்நாட்டினிலே தனிப்பெரும் தலைவரையா, தரணி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா,
நம்மளை
எங்க விட்டு சென்றாரையா. என்னது தாரையா எட்டில் படித்தாரையா,
இறைவா ஐயா
எட்டில் படித்தாரையா, ஏழை உள்ளம் கொண்டாரையா, தேவர் எங்கோ மறைந்தாரையா, தேவர் எங்கோ மறைந்தாரையா. தனிப்பெரும் தலைவரையா, தேவர் தனிக்க விட்டு சென்றாரையா, நம்மளை எங்க விட்டு சென்றாரையா. தேனோடு திணை எடுத்து பெரிய விழுது எனக்கு, தேனோடு திணை எடுத்து பெரிய விழுது எனக்கு, பாலோடு பழமும் வைத்தேன், தேவர் பாதமத நினைவில் வைத்தேன், தேவர் பாதமத நினைவில் வைத்தேன். தரணி கட்டி ஆண்டாரையா, தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, நம்மளை எங்க விட்டு சென்றாரையா. நாடு ஓட்டு நல்லவங்கும் நம்ம முத்துராமலிங்கம்,
நாடு ஒன்று நம் தலைவர், நான் வணங்கு நம் தலைவர்.
நாடு ஓட்டு நல்லவங்கும் நம்ம முத்துராமலிங்கம் ராமமூர்த்தி ஏற்றினாரையா, தேவர் எங்கோ மறைந்தாரையா, தேவர் எங்க விட்டு சென்றாரையா.
தங்கத்தமிழ்நாட்டினிலே
தனி பெரும் தலைவரையா,
தரணி கட்டி ஆண்டாரையா.
தேவர் தவிக்க விட்டு சென்றாரையா, நம்மளை எங்க விட்டு சென்றாரையா, தேவர் எங்கோ மறைந்தாரையா, தேவர் எங்கோ மறைந்தாரையா.
நன்றி நன்றி நன்றி. தெய்வீக தமிழ் ஐயா போலே பாடினாலும் நான் பாடிக்கொண்டிருக்கலாம். இருந்தாலும் மீண்டும் ஒரு பாடல் ஐயாவுக்காக பாடுவோம். என்ன பையன்?
இங்க
மாலைக்கு மாலைங்க.
வா வா வா.
உண்மையிலே ஸ்டாலின் அண்ணன் எனக்கு அவர் தான் முதல் ஆட்டமே ஆரம்பிச்சு கொடுத்தாரு. விருதுநகர் பக்கம் ஒரு ஊர்ல.
உன் வயசுக்கு அவர்
ஆமா, அதான் ரெண்டு எவ்வளவு நாள் ஆடிருக்கேன். அவரு விட்டி அண்ணே எல்லாமே அவருக்கு மனமார்ந்த நன்றி. அவர் தான் ஆரம்பிச்சது முதல் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த அளவுக்கு போகலாம் இருக்கு. அவர் பாராட்டு. நன்றி தம்பி.
ஸ்டாலின் மாமாவே சொன்னார், உன்னை கொல்லாம விடக்கூடாது.
தேவர் பாடி போதுமா போதுமாப்பா? மருதுபாண்டி பாட்டு பாடுவோம். ஏன்னா போறேன் போறேன் போறேன். அவ ஐயா சொன்ன மாதிரி கதையோட நம்மளும் போகணும். என்ன சத்தம்? அருமையான காலம். ஆளோடம் சோ ஆளோடம் சோ என்று பொதுவா நம்ம மருதுபாண்டி பாட்டு பாடுங்க, தேர்வாட்டு பாடுங்க சொல்றான். 27 தேதி அன்னைக்கு மருதுபாண்டி சிலைக்கு யாரும் போடல. போவீங்களா? நான் வருஷம் வருஷம் நான் போவேன். கொலைய கொலை போய் சாமி கும்பிட்டு போய் யாரும் போய் சாமி கும்பிட்டு ஆடம்பரம் செய்ய பண்ணிட்டு வாங்க. சரி போங்க, நல்லா சாமி கும்பிடுங்க, நல்லா வணங்குங்க. அப்படி இருக்கணும்.
நான் வந்துட்டேன்.
ஆளாளுக்கு அங்க கிழக்க மூணு மேற்க மூணு சொன்னா எங்கிட்ட எத்தனை பண்ண பாடுறது?
என்ன பாடுறதே பாடுவாங்க.
அருமையான காலம் இருந்தாலும் கூட இடம் ஒரு லேவல் இருக்கு. என்னப்பு ஆகையினால இப்பேற்பட்ட பெண்மகளை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை தாக்கிறா, இவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ணை சாய்க்கிறா,
இவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா.
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகுறா.
அரகுற வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா.
அறகுற வார்த்தை சொல்லி பாதியை முழுங்குறா.
பின்னாலே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
முன்னே விட்டு பின்னே பின்னே காட்டுறா.
பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியை அளக்கிறா.
போல காலெடுத்து பூமியை அளக்கிறா.
புட்டுன்னு துள்ளி துள்ளி சித்தாக பறக்கிறா. நிலையில கைய வச்சு நிற்கிறா, நிமிருறா.
கைய வச்சு நிக்கிறா, குனிகிறா.
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா. என் நெஞ்சை காட்டுறா.
ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ணை சாய்க்கிறா,
இவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
காலாலே நலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
கம்பி போட்ட சன்னதிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கண்களை மூடி மூடி தானே கொஞ்சம் காட்டுறா.
மூடி மூடி நானே கொஞ்சம் காட்டுறா.
கலந்த போல நான் கொடுத்தா கையை தொட்டு வாங்குறா. ஏ கையை தொட்டு வாங்குறா. கைவிரல் பட்டதிலே வாழ் சொம்பு புழுங்குது.
கைவினை பட்டதிலே பால் சொப்பு குழுங்குது.
கையை இழுத்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன் முகம் பார்த்ததுன்னா உண்மையெல்லாம் விளங்குது. இங்கே உண்மையெல்லாம் விளங்குது.
ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ணை சாய்க்கிறான்.
இவன் உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா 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 சிரிக்கிறா.
கொல்லிமலை மான் குட்டி எங்கே போறேன்? வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன்.
பள்ளிமலை மாகுட்டி எங்கே போற?
வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன்.
கொல்லிமலை தேசத்து எங்கே போற?
குமரன கூட போறேன்.
கத்தரி மாட்டு கத்தரி மீட்டு ஐத்தலக்காரி
ஆளுமுக்கு கண்ணு பார்த்தா நைட்டு பக்காடி.
வெள்ளிமலை மாகுட்டி எங்கே போற?
வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன். செவ்வந்தி பூச்செண்டு தெம்மாங்கு பாடி சென்னையில மேடையில் சேலையில் மூடி
செவ்வந்தி பூ போல வாடி சென்னையில நீ ஓடி ஓடி.
கவ்வாது முட்டி வச்சு தாளம்பு கட்டி வச்சு கவ்வாது முட்டி வச்சு தாளம்பு கட்டி வச்சு தட்டு தட்டு தள்ளாடி வந்ததென்னடி எப்பு தட்டு வட்டி பல்லாக்கு வேகம் என்ன
ஏ கத்தரி மாட்டு கத்தரி பிஞ்சு ஐத்தல கலக்காடி.
ஆடு மூக்கு கண்ணும் பார்த்தா நைட்டு பக்கா பக்காடி.
குட்டி எங்கே போற?
வந்திருக்கிறேன் நான் பார்க்க போறேன். முக்குத்தி மீன் ஒரு 300 மின்னல் முந்தானை போடுது 1000 மின்னல்.
முக்குத்தி பூ போல 300 மின்னல் முந்தானி எரியுது கண்ணல்.
ரோசாப்பு கட்டம் கட்டி ராசாத்தி வட்டம் கட்டி, ரோசாப்பு வட்டம் கட்டி ராசாத்தி வட்டம் கட்டி, வட்ட வட்ட வந்தாட வந்தது நெடியும் வட்டமிடும் கண்ணாடி வேகமெனடி.
கத்தரி மாட்டு கத்தரி பிஞ்சு ஐத்தல கலக்காடி.
ஆடு மூக்கும் கண்ணும் பார்த்தா நைட்டு பக்கா பக்காடி.
வெள்ளிமலை மாங்குட்டி எங்கே போற?
வந்திருக்கிறேன் நான் பார்க்க போறேன்.
புள்ளிமலை தேசிட்டு எங்கே போற?
கொஞ்சம் குமரன கூட போறேன்.